ஓ, எல்லாம் கும்பலா வராங்க.
அதுக்கு தான் மேலே போகலான்னு.
சின்ன வீடு இது, பெரிய வீடு அது, சின்ன வீடு. அப்ப நம்ம வா சின்ன வீட்டுக்கே போலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மூணாறு போகிற ரூட்டில் இருக்கிற காந்தலூரில் இருக்கோம். இந்த பிளேஸ் சுற்றி காமிங்க. இந்த பிளேஸ் வந்து நிறைய தமிழ் படம், கேரளா மூவிஸ் வந்து நிறைய எடுத்திருக்காங்களாமா. என்னென்ன மூவின்னு சொல்லிட்டு அதை அவர்கிட்ட கேட்ட இது இருக்குது, அதை நான் ஆட் பண்ணி விடு. எங்க கீழே இருக்கு?
உட்காந்துருக்கு.
இல்ல அது போயிருச்சு, அது குட்டி தூக்கிட்டு போயிருச்சு. அங்க பாரு, விளையாண்டுட்டு இருக்கு சிங்கவால் குரங்கு. இது மோஸ்ட்லி நிறைய இடத்துல இந்த குரங்கு இருக்கிறது இல்லை இல்லையா? ஒரு சில இடத்துல தான் இருக்கு. அது அந்த குட்டியை தூக்கிட்டு ஓடிருச்சு. நம்மளையே பாக்குது எல்லாமே, காரை நிறுத்திட்டோன்னு பாக்குது. சரி, எவ்வளோ டைம் இங்கெல்லாம் வந்திருக்கீங்க நீங்க?
பைக்கில் ஒரு 5-6 டைம்.
பைக்லையா? இந்த ரூட்லையா? திடீர்னு புலி சிங்கம் உங்களை வந்து பிடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணிருப்பீங்க?
சிங்கமெல்லாம் இங்கே இல்லை.
சரி, புலி வந்துருச்சு, சிறுத்தை வந்துருச்சு, ஒரு எருமையே வந்துருச்சு.
காட்டெருமை பார்த்துருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம். யானை பார்த்துருக்கோம்,
பைக்ல வரும்போது வேற எந்த மிருகத்தையும் நீங்க பார்க்கலையா?
பன்னி, காட்டு பன்னி பார்த்துருக்கோம்.
காட்டு பன்னியா?
ம். காட்டு பன்னியான அசால்ட்டாக இது பண்ணுறா.
பன்னி எல்லா பக்கம் தானே இருக்கும்.
காட்டு பன்னி எவ்வளோ இது தெரியுமா?
என்ன பண்ணும்?
அதெல்லாம் வண்டியே தள்ளி விட்டுரும். கொம்பு இதாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும்.
பன்னினா குட்டியா தானே இருக்கும் ஓரளவுக்கு.
அதெல்லாம் 300 கிலோவுக்கு மேலே வரும்.
300 கிலோவா? சவுண்ட் இங்க வரைக்கும் நல்லா கேக்குது இல்ல? சிவா திரும்புங்க. கரிமுட்டி வாட்டர் ஃபால்ஸா? இப்போ உள்ள விடுறது இல்லையா?
இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பாரு, அதனால ஒன்றும்.
ஓ, இங்க போட்டோ எடு. இரு, குழம்பு வரட்டும், அதுக்குள்ள ஏன் பிச்சு தின்ற? பசிக்குதா?
குளிக்கலாம்.
குளிக்கலாம் தானே.
புளிப்பா இருந்தாலும் யாருக்கும் கடன் கொடுக்கறது இல்ல, நீங்க மட்டும்தான் சாப்பிடுவீங்க.
ஆப்பம் புளிப்பு வந்தால் தான் ஆப்பம் வரும், இல்லைன்னா ஆப்பம் வராது. தோசை தான் வரும்.
எத்தனை நாள் நீங்க வீட்டுல ஆப்பம் சுட்டீங்கன்னு எனக்கு தெரியல.
ஆப்பம் சுட்டதில் ஆப்பம் நிறைய சாப்பிட்ருக்கேன்.
போயிட்டு டயர்ட் ஆனதுக்கு அப்புறம் டீ காஃபி.
10 ரூபா என்ன சொல்கிறேன்?
படம் எடுத்து போட்டு விடுங்க.
கண்டிப்பா போடலாம்.
இது ப்ரைவேட்டு தானே?
ம், ப்ரைவேட். எங்கேருந்து வருவீங்க?
நான் பொள்ளாச்சி தான்.
பொள்ளாச்சி.
என்ன பேருங்கண்ணா?
பொள்ளாச்சியில். இதுக்கா?
ஆ,
இதுக்கு வந்து பிரம்மரம் சினிமா ஷூட்டிங் இது.
என்னென்ன படம் எடுத்திருக்காங்கண்ணா?
இதுக்கு படம் பேரே சொல்ல முடியாது.
ம், தமிழ் படம் ஏதாவது எடுத்திருக்காங்களா?
இது கேரளா.
தமிழ் படம் விஜய் குலது எடுக்க நினைத்தே வந்து எடுத்தாங்க. அப்புறம் சத்யராஜ் குலது, கழுகு, அன்பே சிவம்,
ஓ, கழுகு அன்பே சிவமலா.
கமலஹாசன் குலது.
சரி சரி. ஃபர்ஸ்ட் கழுகே காட்டுக்குள்ள இந்த மாதிரி தான் இங்க அதான் இங்கதான் சவுண்ட். என்ன இங்க தெரியுது?
இங்கே வா,
இங்க எதுவுமே தெரியல.
இங்கே வா, வரங்க தெரியுது. அங்கே தெரியுது வர, அதுதான் அந்த சவுண்டு தான்.
ஓ, அங்க ஆ ஆ தெரியுது தெரியுது.
இங்கே வா, அது அங்கே போகுது வருது.
இங்க அம்மா. ஆமா, இங்க கீழே.
ம்.
ம், நல்லா இருக்குல்ல மலை எல்லாமே அழகா.
നമുക്കെന്നാ കയറിയല്ലോ മുകളിലോട്ട്.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.